நாற்பத்தி இரண்டாவது தமிழ்நாடு மூத்தோர் தடகள போட்டி
கொஞ்சம் சீக்கிரமா அசம்பிள் ஆகணும் சார். இந்த சார் இங்க முன்னாடி நிக்கிறவங்க யார் சார்? சார் சார் நம்ம நம்ம மக்களா, மதுரை மக்களா?
சீருடை அணிந்து மார்ச் ஃபாஸ்ட் தயாராக நிற்கும் சென்னை அணியினர்.
சார் பேங்க் குரூப் பின்னாடி நிக்கிற அரியலூரா?
மதுரை ரிசர்வ் போலீஸ் கிரவுண்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நம்ம மால்தீவ்ஸ் குரூப் தம்பி இங்க பாருங்க தம்பி, அந்த பேங்க் குரூப் பின்னாடி நிக்கிற அரியலூரா?
சென்னை அணியினருக்கு அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டத்து அணியினர் அணிவகுத்து நிற்கின்றனர்.
அந்த பிளாக்ல என்ன விடுவாங்க?
சென்னை அணியினருக்கு அடுத்தபடியாக கோயமுத்தூர் மாவட்ட அணியினர் அணிவகுத்து நிற்கின்றனர்.
I want to speak to you. இல்ல இங்க வாங்க ஒரு நிமிஷம். இந்த மியூசிக் பேண்ட் குரூப் குமார் பூபாலம்மா உங்க கை மட்டும் எங்களுக்கு
ஹலோ, இந்த பக்கம் நான்காவதாக கடலூர் மாவட்ட அணியினர் அணிவகுத்து நிற்கின்றனர்.
சிவபாலன்
ஐந்தாவதாக தர்மபுரி மாவட்ட அணியினர் பச்சை நிற சீருடையில் அணிவகுத்து நிற்கின்றனர்.
அங்க கொடுத்துட்டாங்க சார். ஜெனரேட்டர் பக்கத்துல மியூசிக் பேண்ட் அந்த அந்த செட்டுக்கு பாருங்க, சீக்கிரம் போங்க. அம்மா போங்கம்மா, இங்க யாரு இருக்கா சார்?
அடுத்தபடியாக ஈரோடு மாவட்ட அணியினர் அணிவகுத்து நிற்கின்றார்கள்.
தஞ்சாவூரா? தஞ்சாவூரா? எல்லாமே அங்க வச்சிருக்காங்க. அந்த அந்த செட்டுல, அந்த ஜெனரேட்டர் பக்கத்துல மியூசிக் பேண்ட் ஓரமா மூலையில.
யூடியூப்ல சார்
இதுதான் சிவகங்கை. Happy Sivaganga.
thank you.
Sir நீங்க நிக்கிறவங்களா சார்?
Kanchipuram மாவட்ட அணியினர் மஞ்சள் நிறம் மற்றும்
திருவாரூர் என்ன நின்று பேசிட்டே இருக்கேன், என்ன பண்ண போறேன்?
கருப்பு நிற ஆடையில் சீருடையில் மிகவும் சிறப்பாக அணிவகுத்து நிற்கின்றனர்.
வாங்கண்ணா வாங்கோ, போயிட்டா பாருங்க, ஸ்டேஷன் போங்கண்ணா. அது யாருங்க சார்? அது சார் அதுக்கு யாரு தஞ்சாவூர்
வீரர்களும் வீராங்கனைகளும் மிகவும் ஆர்வமுடன் இந்த போட்டியில் இந்த மூத்தோர் நாற்பத்தி இரண்டாவது தமிழ்நாடு மூத்தோர் தடகள போட்டியில் பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழுப்புரம் அணியினர் வாங்க, விழுப்புரம் அணியினர் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சி வாங்க சார், திருச்சியில வந்து வாங்க சார்.
அடுத்ததாக கரூர் மாவட்ட அணியினர் பச்சை நிற சீருடையில் நிற்கின்றனர்.
சார் திருநெல்வேலி
அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்ட அணியினர் மஞ்சள் நிறம் மற்றும் நீல நிற கருநீல நில ஆடையில் அணிவகுத்து நிற்கின்றார்கள்.
மதுரை மாவட்டத்துடைய கடந்த தங்களுடைய மேல்நிலை முதல் அணியில் அண்ணா அவர்கள்
வீரர்களும் வீராங்கனைகளும் இந்த நாற்பத்தி இரண்டாவது மூத்தோர் தடகள போட்டியில் சிறப்பாக பங்கு பெற்று தங்களுடைய பங்களிப்புகளை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றனர்.
பேங்க் கொஞ்சம் சுறுசுறுப்பு, கொஞ்சம் வேகமா இங்கே தம்பி ஈஸி பண்ணிட்டே போறான். தம்பி ஒரு வாங்க பாரு. தம்பி, அவங்க எந்த ஸ்கூல் அப்படின்னு கேட்பாங்க. பெங்களூர் ஓசிபிஎம் வாழ்த்துக்கள். ஓசிபிஎம் மகளிர் மேல்நிலைப்பள்ளி சார்பிலிருந்து இங்கே இசைக்குழுவினர் இதோ நமது அற்புதமான மூத்த தடகள வீர வீராங்கனைகளை வரவேற்று இங்கே இசைக்குழுவினர் வாங்க நிகழ்ச்சியில காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாமக்கல் மாவட்ட அணியினர் வணக்கம். வீரர்களும் வீராங்கனைகளும் தயாராக அணிவகுத்து நிற்க தயாராக நின்று கொண்டிருக்கின்றனர்.
நல்ல கைதட்டல் வாருங்கள். ஆமா, நல்ல வருகை கொடுங்கள். ரெண்டாவது மாவட்ட.